முதன்முறையாக விஞ்ஞானிகள் ஒரு தொலைதூர நட்சத்திர மண்டலத்தில் சூரியனை சுற்றி நீர் போன்ற துகள்கள் உறைபனியாக இருப்பதாக கண்டுபிடித்துள்ளார்கள். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி என்பது இதுவரை உருவாக்கப்பட்டதில் மிகவும் சக்தி வாய்ந்த விண்வெளி தொலைநோக்கியாகும். இது பிரபஞ்சத்தை பற்றி நாம் அறிந்திருக்கும் பல விஷயங்களை மாற்றி அமைத்துள்ளது. இந்த நிலையில்தான் விஞ்ஞானிகள் HD 181327 என்ற ஒரு இளம் நட்சத்திரத்தை ஆய்வு செய்தபோது இந்த அற்புதமான கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளார்கள். இந்த நட்சத்திரம் சூரியனை போன்றது. மேலும் இது பூமியிலிருந்து சுமார் 155 ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. 2.3 கோடி வயது கொண்ட ஒரு சூரியன் உள்ளது. இந்த சூரியனை சுற்றிதான் நீர் உறைபனியாக இருப்பது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஒரு பெரிய தூசி வளையம் உள்ளது. இது நமது சூரிய குடும்பத்தில் உள்ள குய்பர் பல்ஜ் பகுதியை போன்றது. இது குறித்து ஆய்வாளர்கள் கூறுகையில், இது ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு என்றும் வெளி சூரிய கிரகத்தில் நீர் இருக்கும் என்பதை நாம் ஒரு கருத்தாக முன்வைத்திருந்தோம். இதுநாள் வரை நிரூபிக்கப்படாமல் இருந்தது தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்கள். மேலும் உறைபனி நீருடன் சேர்த்து படிக நீரையும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி HD 181327 என்ற நட்சத்திரத்தை சுற்றியுள்ள தூசி வளையத்தில் உறைந்த நீரை கண்டுபிடித்துள்ளது. இது சாதாரண பனிக்கட்டி அல்ல, கிறிஸ்டலின் வடிவத்தில் உள்ளது. இது நமது சூரிய குடும்பத்தில் சனி கிரகத்தின் வளையங்களிலும் குய்பர் பல்ஜில் உள்ள பொருட்களிலும் காணப்படுகிறது.